தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறை இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பரவாயில்ல விடுங்க, வேறு ஏதாவது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் ஒரு வீடு பார்க்குறக்காக வந்திருக்கோம். மூணு சென்டில் வீடுங்க. மூணு சென்ட்டுக்கு ஒரு அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மி, அதாவது ஒரு முப்பது லட்சம் வருதுங்க. வாடகை ஒரு பத்தொம்பதாயிரரூபா வருது. இருபதாயிரம்னு வச்சுக்கோங்க. முப்பது லட்சம் போட்டு இருபதாயிரரூபா மாதம் வரும். வீடு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. ஓட்டு வீடு, லைன் வீடுங்க. இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு லைன் வீடு இருக்கும் இல்லையா, பசங்க தங்குற மாதிரி, அந்த மாதிரி லைன் வீடு.
பிரச்சனை மனசு
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசியிலைங்க.
இங்கிருந்து பண்ணலாம், செய்யலாம்.
அவினாசி ஒரு வளர்ந்து வர்ற சிட்டி.
நம்மளால ஒரு அதில் எந்த சந்தேகம் இல்லை.
இது போகிற வழி தான் இதுங்க. இது அவினாசிலேருந்து நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோங்க. அவினாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் அந்த வீட்டுக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க. அந்த வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இதை போகிற வழி இது. போயிட்டுருக்கோம். நல்லா சார், நல்லா டெவலப் டெவலப்னு என்னங்க, டெவலப்னா நகர்மயமாதல் தான்.
எது
இதில் உடன்பாடு இல்லைனாலும் இதுதானே இந்த உலகம் இன்றைக்கி அப்படி தானே சொல்லுது.
இது இல்லை இல்லை, இது நம்ம
பாருங்க, இது ஹரிபவன். அந்த பக்கம் வலது பக்கமாக ஹரிபவன் போகும்போது மேலே பைபாஸுங்க. சேலம் டு கொச்சின் பைபாஸு, சென்னை வரைக்கும் போகிற பைபாஸ் இது.
இப்போ இந்த இடம் பார்க்க போகிறோம்லடா, அது நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லிட்டு இருந்தேன்.
பைபாஸ் தாண்டி நம்ம திருப்பூர் ரோட்டில் போகிறோம். போகிற வழி இது. போயிட்டுருக்கோம். போகும்போது அவினாசிலிங்கம்பாளையம்னு ஒரு ஊருங்க, இடது பக்கமாக இருக்குது. திருப்பூர் ரோட்டில் இடது பக்கமாக பங்க் ஒன்று இருக்குது. பங்க்குக்கு நேர் ஆப்போசிட்டில் பக்கத்துலேயே ராஜதானி பேக்கரி ஒன்று இருக்கும். அதில் தான் நம்ம போகணும். பாரு, பங்க் தெரியுதுங்களா? பங்க்குக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த ரோடு போகுதுங்க. ஒரு கிலோமீட்டர் மொத்தம் அவினாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ரோட்லேருந்து திருப்பூர் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் வரும். பைபாஸ்லேருந்து முக்கால் கிலோமீட்டர் வருங்க. இது வடக்கு நோக்கி போகிறோம். போகிற வழிங்க இது.
யூடியூப் பண்ண ஆரம்பிச்சுடுடா உன்னோடது.
நிறைய வீடுகள் பூரா. திருப்பூர் ஒரு தொழில் நகரங்கிறனால எங்கே நோக்கிலும் வீடுகளாக தான் இருக்கும்.
பண்ணு கண்டிப்பாக, எல்லாத்தையும் எடுத்து போடு.
ஒரு சென்ட் பத்து லட்சத்துக்கு மேலே போகுதுங்க ஒரு சென்டோட விலையே. இது வந்து மொத்தம் மூணு சென்ட்டு. மூணு சென்டில் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். போகிறோம். போனதையும் போய் வலது பக்கமாக திரும்பணும். இதுதான் அவினாசிலிங்கம்பாளையம் ஊருக்கு போகிற வழி. ஊருக்கு போகிற வழியில் நம்ம வலது பக்கமாக திரும்புகிறோம். இதுதான் இருபது அடி ரோடுங்க. இது பக்கத்துலேயும் ரோடு இருக்குங்க. இந்த இருபது அந்த இருபது சேர்ந்தாலும் நாற்பது அடி ரோடு ஆயிரும். ஆனால் நடுவில் ஒரு சின்ன கம்பி வேலி இருக்கிறதுனால இருபது அடி ரோடுன்னு மட்டும் வச்சுக்கோ. மழை பெஞ்சிருக்குது பாருங்க, ஓரளவுக்கு நல்லா மழை பெஞ்சுது வீடியோ எடுக்கும்போது. போகிற போகிற வழியில் பெரிய பெரிய வீடாக இருக்குது பாருங்கள். ஒரு கார் வருது. பெரிய பெரிய வீடாக இருக்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஓரளவுக்கு நல்லா டெவலப்டு ஏரியாங்க. டெவலப்டுன்னு நாம் சொல்கிற டெவலப்பில் இந்த காலத்து டெவலப்னு என்னங்க, பெரிய பெரிய வீடு இருக்கிறது தானே டெவலப்பு. உண்மையான டெவலப்புங்கிறது நிறைய விவசாய பூமி இருக்கணும். ஆனால் இந்த உலகம் என்ன சொல்லுதோ அதை தான் நாம் சொல்ல முடியும். அதாவது மூணு சென்ட் வாங்கினோம்னா முப்பது லட்சம் கையில் வச்சுருந்தோன்னா மாதம் இருபதாயிரரூபா வரும்னு வச்சுக்குவோம் பேச்சுக்கு. பத்தொம்பதாயிரரூபா இருபதாயிரம்னு வச்சுக்குவோம் நம்ம. இதுதான் அந்த வீடுங்க. உள்ள ஓட்டு வீடுங்க இது. பக்கத்தில் பெரிய வீடு இருக்குது, அதை ஒட்டின ஓட்டு வீடு. லைன் வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, லைன் வீடுங்க இது. இந்த மொத்தமாக ஒரு ஏழு வீடு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய வீடாக இருக்குதுங்க. இது வந்து லைன் வீடு, வாடகை பர்பஸ்க்குன்னே கட்டியிருக்காங்க, வாடகைக்கு வர்றதுக்காகவே கட்டியிருக்காங்க. இது பாருங்க, பாத்ரூம் இருக்குது. இந்த மேன்சன் மாதிரி ஒரு ரூமுக்கு மூணு மூணு பசங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரிங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தங்கிக்கிற மாதிரி. தண்ணி வசதியும் இருக்குங்க, மின் வசதி இருக்குது. பஸ்ஸுக்கெல்லாம் போகணுன்னா சும்மா அவினாசி லிங்கம்பாளையத்துக்கே பஸ்ஸும் வருதுங்க. சும்மா ஒரு ஐநூறு மீட்டர் நடந்தால் போதுங்க, மெயின் ரோட்டுக்கே வந்துடலாம், நடந்தே போய்க்கலாங்க. அப்புறம் தொழில் தானுங்க, பக்கத்தில் பூராமே பனியன் கம்பெனி. யார் இங்கே வந்து இங்கே வேலைக்கு வந்தாலும் இதை வந்து ஒரு தொழிலாக கூட செய்யலாம். இந்த வீட்டை வாங்கிட்டு வாடகைக்கு வரது ஒரு தொழிலாக செஞ்சுக்கலாம். பார்த்துங்க, பக்கத்தில் கொஞ்சம் வெளிகளும் இருக்குது, அதாவது வெட்டார் வெளியாகவும் இருக்குது, காத்தோட்டமாகவும் இருக்குது. இதுதான் அந்த வீடுங்க. முதல் வீடாக ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, மொத்தம் ஏழு வீடுன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அந்த ஏழு வீடு ஒரு பார்த்துக்குங்க. இதான் வீடு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாடகை பர்பஸ்க்கு விட்டுட்டு மாதம் என்கிட்ட ஒரு முப்பது லட்சம் ரூபா இருக்குது, மாதமான எனக்கு ஒரு நிரந்தர வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஆகும். ஏன்னா இது திருப்பூருக்கு பக்கத்தில் இருக்குது, அவினாசிக்கு பக்கத்தில் இருக்குது, பைபாஸ்க்கு பக்கத்தில் இருக்குது, தொழில் நகரம் பக்கத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக நம்மளுக்கு ரெகுலராக இடம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் சரி, வீடு வாங்கணும் விற்கணும்னாலும் தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம், அவினாசி நகரம், பைபாஸுக்கு பக்கத்தில், மெயின் ரோட்டுக்கும் பக்கத்தில். மொத்தம் மூணு சென்டு, முப்பது லட்சம் வாடகை, ஒரு அப்ராக்சிமேட்டாக பத்தொம்பதாயிரம் ரூபா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் வந்துட்டுருக்கோம். பண்ணலைன்னா வராது, அவ்வளோதான். முப்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் மாதம் அப்ராக்சிமேட்டாக இருபதாயிரம் ரூபா வாடகை நீங்கள் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, நன்றி.